இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கட்சியில் போய் குத்தம் இது ஒண்டி தான். அவர் இந்த அளவுக்கு அப்பாவை அசிங்கப்படுத்தி பேசி அமைச்சிருக்காரு.
கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுக்கு வணங்குகிறேன்.
உன் மகளுக்கு நான்தான் அத செஞ்சேன். வார்த்தையை விட்ட மாஜி அமைச்சர்! கொதித்து போன அதிமுக நிர்வாகி! வீட்டுக்கே போய் சம்பவம் செய்த தந்தை! முகம் சிவந்த சேவூர் ராமச்சந்திரன் மனைவி!
உங்கள் உங்கள் காசோ உங்கள் இதுவோ எங்களுக்கு தேவையில்லை. அப்போ கொடுக்கும்போது இதோட விலை ஒன்றாயிரம் ரெண்டாயிரம் தான். எங்கள் அப்பா அதனால் ரொம்ப மன உளைச்சல்லையும் பேச முடியாமல் சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் வேட்பாளராக கஜேந்திரன் போட்டியிட்டார். தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்து வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் தற்போது அக்கட்சியில் உட்கட்சி பூசல் பூதாகரமாக வெடித்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த சேவூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து அதிமுகவில் தீவிர தொண்டராக இருந்து வருகிறார். இவரின் செயல்பாட்டை கவனித்த கட்சியின் தலைமை சேவூர் கிளை அவைத் தலைவர் பதவியை கொடுத்து அங்கீகரித்துள்ளது. தொடர்ந்து சேவூர் சுற்றுவட்டாரங்களில் அதிமுக கட்சியை பிரபலப்படுத்தியதில் ராமதாஸ் பங்கு அதிகம் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஆரணி மக்களவை தொகுதியில் அதிமுக வேட்பாளராக கஜேந்திரன் களம் இறக்கப்பட்டார். அவரின் வெற்றிக்கு தேவையான பணிகளை செய்ய அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி ஆரணி மக்களவை தொகுதி நிர்வாகியான சேவூர் கிளை அவைத்தலைவர் ராமதாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலர் களத்தில் இறங்கி வேலை செய்தனர். முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவிற்கு முந்தைய தினம் ஆரணி தொகுதி எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான சேவூர் ராமச்சந்திரன் தனது கிராமத்தில் அதிக வாக்குகள் இரட்டை இலை பெற வேண்டும் என்பதற்காக வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ததாக கூறப்படுகிறது. அவர் தனது பலத்தை காட்ட வேண்டும் என கூறி வாக்காளர்களுக்கு தலா நூறு ரூபாய் வழங்கியதாக அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர். இந்த பொறுப்பை சேவூர் ராமச்சந்திரன் ராமதாஸிடம் கொடுத்துள்ளார். அவரும் அதனை சொல்லியது போலவே முடித்துவிட்டு மீண்டும் சேவூர் ராமச்சந்திரனிடம் மீதி இருந்த பணத்தை திருப்பி கொடுத்துள்ளார். அப்போது ராமதாஸிடம் பேசிய சேவூர் ராமச்சந்திரன், எனக்கு தேர்தல் வேலைகளை செய்யுங்க அப்படின்னு சொன்னா மட்டும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அதுவே கஜேந்திரனுக்கு மட்டும் விழுந்து விழுந்து வேலை செய்றீங்க என ஆதங்கத்தை கொட்டியுள்ளார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த ராமதாஸ் தனது பக்க நியாயத்தை கூறியுள்ளார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது மீண்டும் விரக்தியில் பேசிய சேவூர் ராமச்சந்திரன், உன் மகளுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்னுல தையல் மிஷின் நான் தான் கொடுத்தேன் என சொல்லி காட்டியதாக கூறப்படுகிறது. இந்த வார்த்தை சேவூர் கிளை அவைத்தலைவர் ராமதாஸை கடுமையாக பாதித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் கடும் மன உளைச்சலில் இருந்த அதிமுக நிர்வாகி ராமதாஸ் அவர் கொடுத்ததாக கூறிய தையல் மிஷினுடன் சேவூர் ராமச்சந்திரனின் வீட்டிற்கு சென்றுள்ளார்.
ராமதாசுடன் அவரது மகளும் சென்ற நிலையில் முன்னாள் அமைச்சர் வீட்டு வாசலிலேயே தையல் மிஷினை போட்டுள்ளனர். அந்த நேரம் சேவூர் ராமச்சந்திரன் வீட்டில் இல்லை. அதனால் அவர் மனைவி மட்டும் வீட்டில் இருக்க அவரிடம் விரக்தியில் பேசிய தந்தையும் மகளும், உங்க புருஷன்தான் தையல் மிஷினை கொடுத்தேன்னு சொல்லி காட்டுறாரு, இது அரசின் நலத்திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டது, அவர் சொல்லி காட்டியதால இதை திருப்பி தரோம் என கூறி பதிலடி கொடுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த சம்பவம் ஆரணி மக்களவை தொகுதி அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே சேவூர் ராமச்சந்திரன் மீது அதிருப்தியில் இருக்கும் அதிமுக எதிர்கோஷ்டியினர் எடப்பாடி வரை புகார் சொல்லி பஞ்சாயத்து செய்து வருவதாக கூறப்படுகிறது. நடந்து முடிந்த தேர்தலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் அதிமுக வேட்பாளருக்கே ஒத்துழைப்பு வழங்காமல் இருந்துள்ளது இந்த சம்பவத்தின் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாற்றுகின்றனர். அதே சமயம் வாக்காளர்களுக்கு பண விநியோகம் நடந்துள்ளதாக கூறப்படுவது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இதனிடையே இந்த சம்பவம் குறித்து பேசிய அதிமுக நிர்வாகி ராமதாஸ் கண்ணீர் மல்க சேவூர் ராமச்சந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
நான் ஆரணி தொகுதி சேவூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் அமுதா. என் அப்பா வந்து ஏடிஎம்கேல நாற்பத்தஞ்சு வருஷமாக தொண்டனாக இருக்கார். இப்போ எட்டு ஒன்பது வருஷமாக கிளை அவைத்தலைவராக இருக்கார். இன்றைக்கி காலையில் தொகுதி எம்எல்ஏவை பார்க்க போ போனப்போ அவர் வந்து அப்பாவை ரொம்ப தரக்குறைவாகவும் அசிங்கப்படுத்தியும் பேசி அனுப்பிச்சிட்டாரு. காரணம் என்னன்னா, இப்போ இருக்கிற கஜேந்திரன் வேட்பாளருக்காக இவங்க அப்பா இறங்கி வேலை செஞ்சதுனால அவர் இந்த அளவுக்கு அப்பாவை அசிங்கப்படுத்தி பேசி அனுப்பிச்சிருக்காரு. எங்கள் அப்பா அதனால் ரொம்ப மன உளைச்சல்லையும் பேச முடியாமல் சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது அது அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் அம்மா நலத்திட்ட உதவியில் தையல் மிஷின் ஒன்று கொடுத்தாரு. அதை வந்து உனக்கு தையல் மிஷின் கொடுத்தேன் நான் அப்படின்னு இவர் என்னமோ இவர் சொந்த காசுலேருந்து கொடுத்த மாதிரி சொல்லியிருக்காரு. எங்களுக்கு அந்த தையல் மிஷின் வேணாம் அப்படின்னு இப்போ எடுத்துன்னு போய் அவங்க வீட்டில் போ கொடுத்துட்டு வந்துட்டோம். அவங்க ஒய்ஃப் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அதிமுகவில் அவைத்தலைவராக இருக்கிறேன். இப்போ இந்த எலெக்ஷனுக்கு கஜேந்திரன் அவர்களுக்கு எம்பி அவர்கள் வேட்பாளர் அவர்களுக்கு கடுமையாக உழைச்சேன். அந்த கடுமையாக உழைச்சதுனால இவர் எஸ் ராமச்சந்திரன் எம்எல்ஏ அவர்களுக்கு மனம் தாங்கவில்லை. அதனால் என்னை கடுமையாக கூப்பிட்டு கடுமையாக என்னை விமர்சி என்னை கடுமையாக பேசிட்டாரு. கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுக்கு வணங்குகிறேன். எடப்பாடி அவர்கள் என்னை மன்னிப்பு இது பண்ணிக்கிறேன் நான்.
எங்க
நான் மீதி இந்த ரூபாய் நான் கொடுத்துட்டு நான் ஆ
அப்பா கட்சியில இருந்து என்ன
டென்ஷனு.
ஆ
இருக்கட்டும்ங்க, எல்லாருக்கும் தாங்க இது.
ம்.
நாற்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். கட்சியில போய் குத்த இது ஒண்டி தான். இது ஒண்ணு அவர் முதல்ல வச்சு குடுத்துருக்க மாட்டாரு.
சரிம்மா, விடுமா. ம்.
அப்ப கொடுக்கும்போது இதோட விலை ஒன்றாயிரம் ரெண்டாயிரம் தான் இருந்திருக்கும். இப்ப நான் செலவு பண்ணிக்கிறேன், அதுக்கு மேல எது
சரிம்மா. சரி சரி.
இந்த இதில் புதுசாக போடுவாமா?
நான் கொடுக்குறேன், எடுத்துக்க சொல்லுங்க.
உன்னை எதாவது கொடுக்க சொல்ல, அவர் எதாவதுனா கொடுக்க
நான் கொடுக்குறேன், எடுத்துக்க
ஏ, கொடுக்க சொல்லுமா.
சொல்ல.
சொல்லுக்கா.
அவர் சொல்லிட்டாருமா, வார்த்தை விட்டாருமா. அவரு நான் மிஷின் கொடுத்தம்பா, என்ன நீ இது பண்ணிட்டுமா அப்படின்னு.
சரி.
ஒரே ஒரு மீட்டிங் போகல, ஒரு ஒரு மீட்டிங் போகலமா.
இத்தாட ஆச்சு போச்சு. இத்தாட ஆத்து போச்சு அது.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? போட்டோம் போட்டோம், நமக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு ஒன்றும் கிடையாது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சரி, நான் என்ன சொல்றது?
ஆ போயிட்டு ஆ அதான்.
நான்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.